வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 BHK old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயமுத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வடமதுரை டு பன்னீர்மடை ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. பன்னீர்மடை பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா 3.25 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1100ங்க. இந்த வீடு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மர மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. இந்த வீட்டுடைய போர்ட்டிகோ சைஸ் 17க்கு 17 சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய லிவிங் ஹால் சைஸ் 16க்கு 16 சைஸில் அமைஞ்சிருக்குங்க. கீழேயே 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம் சைஸ் 10க்கு 16 அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் 8க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் 6க்கு 8 சைஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு கட்டி 6 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு 23 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 65 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.